எச் ராஜா, அண்ணாமலை போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எங்கள் முதல்வர் எங்களை கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லியிருக்கின்றார். நீங்கள் வடமாநிலங்களைப் போல் இங்கும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். இங்கே இருக்கின்ற முதல்வர் உறுதிமிக்க முதல்வர், இரும்பு மனிதர். எங்கு கலவரங்கள் ஏற்பட்டாலும் இரும்பு கரம் கொண்டு அடக்க தயாராக இருக்கின்றார்.
கருணாநிதிக்கு மஞ்சள் துண்டு போட்டுட்டார். ஏன் போட்டுண்டாருன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பித்தாங்க. அவர் மூணு விதமான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தார். இது போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது, அதனால் போட்டுருக்கேன். அப்புறம் சொன்னார், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா, அதனால் போட்டுருக்கேன். இது கடைசியில் ஜோசியம் சொன்னது அதை போட்டுக்கன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு விளக்கம் மாற்றி மாற்றி அது எப்படி போட்டுக்காதே இருக்க முடியல, விளக்கமும் கொடுக்க முடியல. ஸ்டாலின் வந்து அவர் மூன்று விளக்கம் கொடுத்தார் மஞ்சள் துண்டுக்கு. ஸ்டாலின் மூணு மாதமாக திராவிட மாடல் ஆட்சிக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். திராவிட மாடல் ஆட்சி என்றால் அறிய ஒரு ஆண்டு பத்திரிகையில் முழுசா முந்நூற்றி அறுபத்தஞ்சு பேப்பரை பார்த்தேன். அறுபத்தஞ்சு நாளும் ஏழு எட்டு பேப்பர் புரட்டி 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 பார்த்தேன். நமக்கு கிடைத்த விளக்கத்தை இங்கே சொல்கிறேன் நான். முதல்ல சீஃப் மினிஸ்டர் ஆன உடனே தன்னுடைய ட்விட்டரில் I belong to Dravidian stock அப்படின்னு போட்டுக்கொண்டார். அது யார்? அது ஆக்சுவலாக அதை சொன்னது நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவன்னு சொன்னது அண்ணாதுரை. அது அவர் பேரை சொல்லக்கூடாதுங்கிறது இங்கிலீஷில் போட்டுட்டு தானாக போட்டுன்ற மாதிரி போட்டுட்டார். யார் இதெல்லாம் அவருக்கு அவர் செய்தார் சொல்லலை, அவருக்கு யாரோ இதெல்லாம் கூறி செய்கிறார். அதுக்கு நாலு மாதங்களுக்கு பிறப்பு இந்த ஒரு ஏதோ ஒரு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பொருளாதாரத்துறைக்கு ஒரு பெரிய அகில உலக அறிவாளிகளை சேர்த்து ஒரு குழு அமைத்தார், ஞாபகம் இருக்கா? அந்த குழு முதல் மீட்டிங் நடக்குது. அதில் சொல்கிறார், எல்லா சமூகங்களுக்குமான வளர்ச்சி, எல்லா மாவட்டங்களையும் சமூகத்தின் பிரிவினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, எல்லோரையும் உள்ளடக்கிய இந்த பாணியில் தமிழ்நாடு வளர வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல். அது சொல்றார். ரெண்டே வார்த்தையில சொல்லிட்டார் மோடி. இது இதுக்கு இவ்வளோ தூரம் சொல்லி இது திராவிட மாடல், இதெல்லாம் நீங்கள் செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு அவங்க அப்புறம் கூப்பிடவே இல்லை. அது மறந்தே போச்சு அந்த மீட்டிங். இப்போ அது எங்கே இருக்குன்னு தேடிக்கொண்டிருக்கிறோம் எல்லாரும். பிப்ரவரியில் இந்த உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சாங்க சார். அதுக்கப்புறம் இந்த திராவிட மாடல் ஆட்சி பஜனை தொடங்கிட்டு பாருங்க. உள்ளாட்சி தேர்தலில் கிடைத்த வெற்றி திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த மகத்தான அங்கீகாரம் என்று தொடங்கியது இந்த திராவிட மாடல் பஜனை. நான் இதை சொல்ல போனால் ஆச்சரியப்படுவீங்க, நானே ஆச்சரியப்பட்டு போட்டேன். இதெல்லாம் ஒரு ஒரு நாளில் பேப்பர் வரத்தா அப்படியே எடுத்து போட்டுறோம். பல நாள் பேப்பர் எடுத்து சேர்த்து படிக்கும்போது இவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனமான ஒரு திராவிட மாடலாம். மீண்டும் இருபத்தைந்து, அதாவது இது இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி ரெண்டு பிப்ரவரி உள்ளாட்சி தேர்தல் வெற்றி திராவிட மாடல் புரட்சி. அடுத்தது ஏழு மூணு இருபத்தி ரெண்டு தூ தூத்துக்குடியில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் பர்னிச்சர் பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டிய ஸ்டாலின் அதை திராவிட மாடலை நோக்கிய பயணம் என்று கூறினார். ஃபர்னிச்சர் எனக்கு புரியல. ஃபர்னிச்சர் பார்க்குக்கு அடிக்கல் நாட்டினால் அது திராவிட மாடல், திராவிட. ஆனால் மார்ச் மாதம் தமிழ்நாடு தப்பிச்சுது. இது தவிர வேற பஜனை இல்லை. திராவிட மாடலை மார்ச் மாதம் விட்டுட்டார். ஏப்ரல் மாதம் ஆரம்பிச்சது சார், சூடு பிடித்தது. மூணாம் தேதி ஏப்ரல் இதுவரை அறுபத்தையாயிரம் கோடி முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளன. தமிழக அரசின் இந்த செயல்பாடுகள் தான் திராவிட மாடல் ஆட்சி. முதலீடு வந்தது அப்படின்னு சொன்னால் அது திராவிட மாடல் ஆட்சி. விழுப்புரம் ரெண்டாவது அஞ்சாம் தேதி, மூணாம் தேதி அஞ்சாம் தேதி விழுப்புரத்தில் அரசு உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கிய பொழுது திராவிட மாடல் ஆட்சிக்கு இது உதாரணம் என்று கூறினார். ஏழாம் தேதி நீட் தேர்வில் அரசுக்கு இந்த ஏழு ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் ஹைகோர்ட் அதை அப்ரூவ் பண்ணாங்க. இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி. அதை பண்ணது அதிமுக பாவம், அவன் கத்தனான் நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன். இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த வெற்றி. அதை சட்டசபையில் மறுநாள் சொல்றார். இது ஏழாம் தேதி, இது எட்டாம் தேதி, பத்தாம் தேதி அன்னைக்கு அனைவருக்கும் கல்வி, தகுதிக்கேற்ப வேலை, மருத்துவ உதவி, அனைத்து மாவட்டம், அனைத்து நகரம், கிராமம் முன்னேற்றம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்று செங்கல்பட்டு கூட்டத்தில் முழங்கினார். இதெல்லாம் பேப்பரில் போடும்போது பேப்பர்காரனுக்கு கூச்சம் இல்லை. இது பத்தாம் தேதி, பதினோராம் தேதி எப்படி வருது பாருங்க. இந்த பஜனை வந்து காது புளிக்கிற அளவுக்கு பஜனை பண்ணி பதினொன்று நாலு இருபத்தி ரெண்டு இந்தியா முழுவதும் திராவிட மாடல் சட்டசபையில். பதிமூணாம் தேதி அது விடலை அவர், இந்தியாவுக்கே வழிகாட்டும் திராவிட மாடல் ஆட்சி என்று ஆதி திராவிடர் பழங்குடி மக்கள் நலத்துறை காப்பு கூட்டத்தில் பேசினார். அவன் என்னன்னே தெரியாது. அடுத்தது பாருங்க, இருபத்தி நாலாம் தேதி திராவிட மாடல் ஆட்சியை உலகுக்கு உணர்த்தணும். எங்க பேசினார் தெரியுமா? காஞ்சிபுரம் உள்ளாட்சி கிராம கிராம சபை பொதுக்கூட்டம். திராவிட மாடல் ஆட்சி தான் இந்தியாவுக்கே முன்மாதிரியான ஆட்சி என்று தீகா பிரச்சார கூட்டத்தில் பேசினார். இந்தியாவுக்கும் அவனுக்குமே சம்பந்தம் கிடையாது. இது வேணான்னு சொல்றான். இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, தொடர்ந்து வருது பாருங்க. கொளத்தூரில் ரம்ஜான் நலத்திட்டத்தை வழங்கும் பொழுது ரம்ஜானும் திராவிட மாடல் தான். இப்படி அடுத்த நாள் திராவிட மாடல் என்றால் சிலருக்கு எச்சரி எரிச்சல் வருகிறது. இந்த பஜனையை கேட்டு எரிச்சல் வராத என்ன வரும்? ஒன்னாம் தேதி திராவிட மாடல் ஆட்சியை நாடெங்கும் சேர்க்கும் முயற்சியை செய்வோம் என்று திமுக மாணவர் கூட்டத்தில் முழங்கினார் ஸ்டாலின்.
அஞ்சாம் தேதி தீபாவளிக்கு நீங்கள் ஏன் வாழ்த்து கூறலன்னு கேட்டாங்க சார் அசம்பிளியில். அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார், நடப்பது திராவிட மாடல் ஆட்சி, நாங்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டோம். இது என்ன புரியல, தீபாவளிக்கு வாழ்த்து கூறலைன்னா எங்களுக்கு வாழ்த்து கூற பிடிக்கலையான்னு சொல்லிட்டு போ, அது திராவிட மாடல் ஆட்சி. என்ன அர்த்தம் இது? யார் கேட்குறாங்க? அதுக்கு அவர் என்ன பண்ணார், ஓபிஎஸ் இது எங்கேயோ போயிட்டு இருக்குன்னு சொல்லி எழுந்து போட்டார்.
அமைச்சருக்கு சேகர்பாபு அவர்களுக்கு சில விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். அவருக்கு திருப்பரங்குன்றத்தினுடைய சரித்திரம் சேகர்பாபு அவர்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுதந்திரத்திற்கு முன்பு இதே பிரச்சனை இங்கே வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய சப்பார்டினேட் ஜட்ஜ் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. திருப்பரங்குன்றம் கோயில் எந்த டவுட்டுமே இல்லை, தேவஸ்தானத்துக்கு சொந்தம், மலை யாருக்கு சொந்தம், அந்த பகுதிக்குள்ள அரசு நிலங்கள்ல இருந்து அரசுக்கு சொந்தமான. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்பது மிக தெளிவா இருக்கு. திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை அது முழுமையா கோயிலுக்கு சொந்தம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்பீலுக்கு போறாங்க ஹைகோர்ட். முப்பது நாள் சபார்டினேட் ஜட்ஜில் நடந்த ஒரு என்கொயரி ஒரே நாள் ஹைகோர்ட்ல இருவரும் சமாதானமா போங்கன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஃபைனல் பிரிவி கவுன்சில், அதான் highest law of the land. Privy Council என்ன சொல்றாங்கன்னா, இது மிக தெளிவாக இது முழுமையாக சப்பார்டினேட் ஜட்ஜி கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை ஏத்துக்கிறோம், இது முழுமையா கோயிலுக்கு சொந்தம், அதோட பிரச்சனை முடிஞ்சது. அதன் பிறகு ரயில்வேஸ் அந்த கோயில் இருக்கக்கூடிய பாறையெல்லாம் உடைச்சு அதை மைனிங் பண்ண முற்பட்ட பொழுது கூட திருப்பரங்குன்ற கோயிலுடைய அத்தாரிட்டிஸ் அதை தடுக்கிறாங்க. நான் சொல்றது ஆங்கிலேயர்கள் காலத்துல. எனக்கு ஆங்கிலேயர்கள் இந்து மக்களுக்காக தற்காத்த ஒரு கோயிலை இப்ப இருக்கக்கூடிய அந்த திராவிட கும்பல், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதை கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறது தான் வேடிக்கை. அதனால சேகர் பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பு எடுத்து ஒருக்க படிக்கட்டும். இன்னைக்கு புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. மேல காவல்துறையை அனுமதிக்கிறாங்க, அவங்க போய் சாப்பிட்றாங்க, ஆடு எடுத்துட்டு போறாங்க. ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க. ஒரு எம்பி மேல நடவடிக்கை எடுக்க துப்பில்லை அவருக்கு. இன்னைக்கு சேகர் பாபு அவர்கள் வீர வசனம் பேசிட்டு இருக்காங்க. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்றாங்க, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். அதான் நேற்று நீங்க அடக்கணும் லட்சணத்தை தானே பார்த்தோம். தமிழ்நாடு ஃபுல்லா உங்க காவல்துறை எங்க போய் யாரை பிடிக்கணும்னா, சாதாரணமா பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யார் தவறு பண்றாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும். அந்த காவல்துறையை பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது பேர்த்துக்கு மேல வீட்டுல நைட்டு ரெண்டு மணியிலிருந்து காவல்துறை அங்க போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறீங்க. நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு. ஏன்னா அந்தந்த ஊர்ல பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்க பெருசா வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. தெருவுல வந்து எங்க ஆளுகளை பெரிய ஆள் ஆயிட்டு இருக்கிறாங்க. ஓ, போலீஸ் பத்து பேர் வந்து கைதா பண்ற அளவுக்கு நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? அதனால முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நேற்று முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு. ஏன்னா நீங்களே பெரிய ஆளாக்குறீங்க, மக்கள் நாயர்களை அவங்களை கொண்டு வர்றீங்க. அதே நேரத்தில் அந்த காவல்துறை எங்க பயன்படுத்தி இருக்கணும்? நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்க போச்சு உங்களுடைய கௌரவம், உங்க வீரமெல்லாம்? ஒரு மணி நேரத்துல மக்கள் சேர்ந்திருக்கிறாங்க. தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்துல மக்கள் வந்து நிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் சேகர் பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும். வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன், நான் சிவபக்தன்னு சொல்லி தெரிஞ்சா மட்டும் பத்தாது. சேகர் பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை நம்பிக்கை இருக்கக்கூடிய மனிதர்னா சனாதன தர்மம் இந்து தர்மம் வேறுபடுத்தாதுங்கண்ணா. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் நம்ம சகோதரர்கள் தான். ஆனா இதுல பிரச்சனை ஆரம்பிப்பவர்கள் யார்? இத்தனை காலமாக அமைதியாக இருந்த திருப்பரங்குன்றத்துல பிரச்சனை ஏற்படுத்தி இருப்பவர் யார்? இதை முதல்ல சேகர் பாபு அவர்கள், ரகுபதி அவங்க ஒழித்துக்கணும். இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவோன்னு அந்த சீன் போட்டு சுத்துனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நாங்கள் அடக்கி காட்டுவோம். அதுக்குள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ரகுபதி அவர்கள் வார்த்தையை சரியா பயன்படுத்தணும். இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கேன், அமைச்சரா இருக்கேன், எத்தனை நாளைக்கு எம்எல்ஏ அமைச்சரா இருந்துருவீங்க? நாளை காலையில இருந்துருவீங்களா? அதனால எம்எல்ஏவாக இருக்க அமைச்சரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை எப்படி அடக்க வேண்டும் என்பது எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அதை செய்தி காட்டுவோம். மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்கிற ஒரே காரணத்துக்காக மரியாதை கொடுக்குறோம். அந்த மரியாதையை தற்காத்து கொண்டு பேசுகின்ற வார்த்தைகள் சரியா இருக்கணும். அதனால் இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம். இவங்களாம் தப்பு பண்ணவங்களா? இவங்களாம் நான் கஞ்சா வித்தவங்களா? இவங்கெல்லாம் பெண்கள் மீது கை வச்சவங்களா? இவங்கெல்லாம் முருகபெருமானுக்காக பக்தர்களாக அங்கே திருப்பரங்குன்றத்துல அந்த பகுதியில கோர்ட் அனுமதி கொடுத்த பிறகு அங்க சேர்றவங்க எப்படி இரும்பு கடத்தை கொண்டு அடக்குவீங்க? அவங்களாம் நான் தப்பானவங்களா? இன்னைக்கு நான் முதலமைச்சருக்கு சொல்றேன், தமிழகத்துல லோக்சபா ஒரு கேள்விக்கு வந்து பதில் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்குன்னு அதை நான் படிக்கிறேன் கேளுங்க, அதில் கவனம் கொடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழ்நாட்டுல என்டிபிஎஸ் யாரெல்லாம் போதைப் பொருள் விற்கிறாங்களோ மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போடப்பட்ட வழக்கு ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்கோம் என்டிபிஎஸ் கேஸ். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எவ்வளவு போட்டீங்க திமுக? ஐநூத்தி எண்பத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளவு போட்டீங்க? நானூத்தி இருபத்தொன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு போட்டீங்க? நூத்தி பதிமூணு. வெக்கமா இல்லையா? ஒரே ஒரு மா ஒரே ஒரு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கஞ்சா வழக்கு என்டிபிஎஸ் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி இரண்டு வழக்கு போட்டிருக்கோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மூன்று ஆண்டுகளும் சேர்ந்து மொத்தமா போடப்பட்ட வழக்கு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு. எப்படி கஞ்சா எங்க கட்டுப்படி இதுவாகும்? எப்படி நீங்க ஸ்டாப் பண்ணுவீங்க? இன்னைக்கு கஞ்சாவினுடைய தலைநகரமாக தமிழகம் இருக்குன்னா இதுலயே தெரியுது, லட்சணம் தெரியுது. என்டிபிஎஸ் நீங்க கேஸ் போட்ட லட்சணம் தெரியுது. இங்கே காவல்துறையை பயன்படுத்தணுமா? அதை விட்டுட்டு முன்னூத்தி ஐம்பது பிஜேபியினுடைய வீட்டுல போய் காலையிலிருந்து நான் கைது பண்ணி சிறையில வைப்பேன். வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? இதுல வீரவசனம் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், ரகுபதியை போன்றவர்கள் வெக்கமே இல்லாம வீரவசனம் பேசிக்கொண்டு திரிகின்றார். அதனால இரும்பு கடம் கொண்டு அடக்குவன்னு முருக பக்தர்கள் மீது கை வச்சீங்கன்னா நீங்க இருக்க மாட்டீங்க. இன்னைக்கு நான் தெளிவா சொல்ற கேட்டுக்கு, எங்களுக்கும் தெரியும் எப்படி உங்களை அடக்க வேண்டும் எங்களுக்கு தெரியும், பொறுத்துக்கிட்டு இருக்கோம்.
தார்மீக ரீதியா கோர்ட் என்ன அனுமதி கொடுத்துருக்காங்களோ அது படி இது நடந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நான் அந்த இடத்துக்கு போக கூட இல்லை. அதனால இரும்பு கடம்னு இன்னொரு முறை இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி மிரட்ட பார்த்தீங்கன்னா ரகுபதி அவர்கள் இருக்கிற இடம் அவருக்கே தெரியாது. அதனால நான் அமைதியான முறையில் அறவழி முறையில் சொல்றேன், அமைச்சர் என்பதை தெரிஞ்சு சொல்றேன். இந்த மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் கரவேட்டி கட்டியிருக்கிற திமுக காரங்கிட்ட இன்பநிதிக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறவங்ககிட்ட சொல்லிக்கங்க. எல்லாம் முருக பக்தர்களை பார்த்து அமைதியான முறையில் அறவரி அத்தனை பேர் சேர்ந்தாங்க. என்ன பண்ணாங்க? பஸ்ஸை உடைச்சாங்களா? தீ வச்சு கொளுத்தாங்களா? பொது சொத்துக்கு சேதம் விளைவிச்சாங்களா? அமைதியான முறையில வந்து அமைதியான முறையில பேசிட்டு போயிருக்கிறாங்க. அதனால தமிழகத்துல இன்னைக்கு பிரச்சனை உருவாக்குவது யார்? பிரச்சனை உருவாக்குவது திமுக. இத்தனை காலமா சும்மா இருக்கிற திருப்பரங்குன்றத்தை ஊதி பெரிதாக்கியது யார்? நவாஸ்கனி போறதுக்கு அங்க என்ன ரைட்ஸ் இருக்கு? அங்க போய் மாமிசம் சாப்பிட்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அதையெல்லாம் பார்த்த மேல நீங்க கைது பண்ணீங்களா, நடவடிக்கை எடுத்தீங்களா? காரணம் appeasement, minority community appeasement ஓட்டு எனக்கு வேணும், அப்பதான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அதற்கு அக்கறை சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அமைதியான முறையில இந்து பக்தர்கள் வந்தா, முருக பக்தர்கள் வந்தா ஏன் கை வைக்கிறீங்க? இதைத்தான் நான் திரும்ப கேட்கிறேன். அதனாலதான் விலாவரியா சொல்ல வேண்டிய ஒரு கடமை பிரிவி கவுன்சில் தீர்ப்புல இருந்து. அதனால காவல்துறையை என்டிபிஎஸ் கேஸுக்கு அங்க அனுப்புங்க. வெறும் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு கேஸ் போட்டு வச்சிருக்காங்க மூணு வருஷத்துல. ஒரே வருஷம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு அங்க போடுங்க, சந்தோஷப்படுறோம். அந்த வீரவசனத்தை பிஜேபி தலைவர்கள் மீது, தொண்டர்கள் மீது காட்டாது.